சார் வணக்கம். இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, வேலூர்ல இருக்கிற மனோகரோட இயற்கை பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இயற்கை முறையில் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வளர்க்குற மாடுகள்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் தான் வந்து வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு தேவையான தீவனங்கள் வந்து இவரே வந்து தயார் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட நிலத்துல உற்பத்தி பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு வீடியோவில் அவர் நாட்டு மாடுகளுக்கு தேவையான என்னென்ன தீவனம் உற்பத்தி பண்றாரு, எந்த தீவனம் கொடுத்தா மாடு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்குது, எவ்வளோ பால் கொடுக்குறாரு, பல கேள்விகள் வந்து இப்போ நம்ம மனோகர்கிட்ட கேட்க போகிறோம். அதுக்கு என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோ பார்க்கலாங்க.
என்னுடைய பெயர் மனோகரன். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் வட்டம் மேல்மயில் கிராமம் மற்றும் ஊராட்சி.
உங்கள் வயசு என்னங்க?
என்னுடைய வயது வந்து 71.
71 வயசுல நீங்கள் எவ்வளோ விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
மிக்க நன்றி சார்.
சரிங்க. இப்போ உங்கள் மாட்டுக்கு தேவையான தீவனங்கள்லாம் வந்து நீங்கள் தான் வந்து தயார் பண்ணுறீங்க அப்படிங்க.
ஆமாங்க.
எத்தனை வருஷம் மாட்டுக்கு தீவனம் தயார் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 10-12 வருடமாக மாட்டுக்கு தீவனம் தயார் பண்ணுறேன். 2017லேருந்து தயார் பண்ணிட்டு இருக்கிறேன் சார்.
ஓ, அப்படியா?
முதல்ல கோஃபோர் அந்த விவசாய பண்ணைங்க வாழைத்தோட்டம் இது விரிஞ்சிபுரத்துலேருந்து விதை வாங்கிட்டு வந்து நட்டேங்க. குருணை இது வந்து வாங்கி நட்டேன்.
என்னங்க கோஃபோருங்களா?
கோஃபோர் குருணை அதுங்க. கோஃபோரில் சூப்பர் நேப்பியர், இப்போ சூப்பர் நேப்பியருங்கிற ஒரு ரகம் வந்து நட்டிருக்குங்க. இதுக்கும் அந்த இயற்கை இதுதான் உரம் தான் போட்டு கேட்கேன். அமுத கரைசல், பஞ்சகாவியம் இதுதான் நம்ம நிலத்துக்கு பயன்படுத்துகிறோம்.
சரிங்க. இப்போ எத்தனை சென்ட்டில் பண்ணியிருக்கீங்க அது?
இது ஒரு 50 சென்ட் இருக்குது சார்.
50 சென்ட். எத்தனை மாடு வளர்க்குறீங்க நீங்கள்?
இப்போது வந்து 6 மாடு 7 மாடு வளர்க்குறோம் சார்.
50 சென்ட் போதுமா?
அப்போ போதும் சார்.
இது மாதிரி?
50 சென்ட்டுக்கு கண்ணுக்குட்டிங்க இருக்கிறதுனால சின்னதாக இருக்கிறதுனால போதுமான அளவுக்கு இருக்குது சார்.
சரி.
இன்னும் குறைவாக இருந்தாலே அதிக மாடு வளர்க்கலாம் சார். கூட வைக்கோல் இருக்குது, வேர்க்கடலை கொடி இருக்குது.
ம்.
மற்ற உலர்த்தீவனம், அடத்தீவனம், அது அடத்தீவனம் வேறு வாங்கி விலைக்கு வாங்கி நம்ம தவிடு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இதெல்லாம் சேர்த்து கொடுக்குறோம் சார். நம்ம
சரிங்க. இவ்வளோ தீவனம் அது கொடுத்தாகணுமா? ஏன் இந்த கோ4 பண்ணிருக்கீங்க, அது மட்டும் போதாது அதுக்கு?
போதாது சார், ரெண்டுமே கலந்து தான் சாப்பிடுவோம். நமக்கு ஒரே ரகம் சாப்பாடு சாப்பிட்டா நமக்கு எப்படி பிடிக்காத போயிடுது.
பிடிக்காது.
அதே மாதிரி அதை மாற்றி மாற்றி சாப்பிட்டாக்கா அது நல்லாயிருக்கும் சார் மாடு.
சரிங்க. இப்போ இந்த 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னீங்க.
ஆ சார்.
என்னென்ன ரகம் தீவனம் பண்ணியிருக்கீங்க?
தீவனம் வந்து சூப்பர் நேப்பியர் தான் இப்போ பண்ணிட்டோம் சார்.
இது இப்போ பார்க்கறதுக்குள்ள சின்னதாக இருக்குது, இதுவா?
இது சூப்பர் நேப்பியர் சார். ஆமாம் சார், சூப்பர் நேப்பியர்.
சரி.
அதுக்கு முன்னால் வந்து கரும்பு ஒட்டது எல்லாமே சூப்பர் நேப்பியர் சார்.
இப்போ உயரமாக இருக்குது, அதெல்லாம் கூட சூப்பர் நேப்பியர் தானே? இதுனா இதே சின்ன சின்னதாக இருக்குது.
இது அறுவடை முடிஞ்சு இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது.
அப்படி இப்போ அறுவடை பண்ணாது அதுவா?
அது இன்னும் பண்ணிட்டு அது முடித்து இங்கே அறுவடை பண்ணேன் சார்.
அப்படிங்களா?
அறுவடை முடிஞ்சு அதுவும் ஒரு 15 நாள் ஆயிடுச்சு சார்.
இது அறுவடை பண்ண வேண்டியது தானே?
15-20 நாள். இனிமேல் அடுத்த ரகம் பண்ணுவோம் சார்.
இது அறுவடை முடிச்சுட்டு
அது அது அறுவடை முடித்து இப்போ 15 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 15 நாள் கழித்து வளர்ந்த பிறகு அறுவடை பண்ணுவோம் சார். நல்லாயிருக்கும்.
அப்படிங்களா?
அப்போ தான் வளர்ச்சி வரும் சார்.
சரி.
அறுவடை பண்ணாத இருக்குது. அந்த கடைசியில் இருக்க கார்னருக்கு ஒரு இதுதான் சார்.
அதான் நல்லா இருக்குங்களா?
அது நல்லாயிருக்கும்.
அறுவடை பண்ணாமல் இருக்குங்களா?
பண்ணாமல் இருக்கிறது பண்ணதுங்க.
இதெல்லாம் அறுவடை பண்ணது. சரி, இப்படி நின்றுக்கலாங்க.
வாங்க சார்.
சரி, இப்போ எங்கே இந்த விதையை வாங்கிட்டு வந்து விரிஞ்சிபுரமாங்க?
பிரிஞ்சிபுரம் வாழைப்பண்ணையில் முதல்ல வாங்கினேன் சார். அப்புறம் தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் கிருமாடு பண்ண வச்சுருந்தார் சார், வேப்பங்கநேரி இந்த வில்லேஜில். அவர் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து சூப்பர் நேப்பியர் விதை வாங்கிட்டு வந்தார். அவர்கிட்டேருந்து நான் வேலைக்கு வாங்கிட்டு வந்து கருங்க இது குச்சி நட்டு அதை வந்து வளர்த்துக்க வரேன் சார்.
சரி, எவ்வளோ கருணை வாங்கிட்டு வந்தீங்க?
கருங்க வந்து அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கருங்குனாக்கா ஒரு 5000 கருங்க இருக்கும் சார்.
எடுத்துகிட்டு வந்து அப்படியே நட வேண்டியது தானே அது?
ஒரு அடி அப்படியே நட வேண்டியது தான் சார்.
அதுக்கு உரங்க இதெல்லாம் எதுவுமே கொடுக்கல.
உரம் வந்து தொழு உரம் கொடுத்தோம் சார். அடியில் ஏர் ஓட்டும் போது தொழு உரம் கொடுத்துட்டு ஏறு 4-5 முறை ஓட்டிட்டு அதுக்கு மேலே பார் ஓட்டிட்டு தண்ணி விட்டு நடுவோம் சார். அதுக்கு பின்னால் ஜீவாமிர்தம் மட்டும் விட்டு கூட போதும் சார்.
சரி,
பஞ்சகாவியம் எப்போவாவது அடிப்போம். அது இல்லைங்காட்டி தர வழியாக விட்டுருவோம். மேக்ஸிமம் தீவன புல்லுக்கெல்லாம் தர வழியாக கொடுத்துட்றோம் சார்.
இப்போ அங்கேருந்து விதை வாங்கிட்டு வந்தீங்களா? அந்த கருணையை எதனா விதை நேர்த்தி எதனா பண்ணீங்களா? அதையும் அது தேவையில்லையா அது?
இல்லை விதங்கத்தி பண்ணல சார், அதுங்க தேவையில்லைங்க.
சரிங்க. இப்போ பயிர் எத்தனாவது நாளில் வந்து இது மாடு வந்து அறுத்து போடுறது?
60வது நாள் வரோம் சார். பாருங்க, 60 நாள் வரலையும் வெயிட் பண்ணோம் சார்.
அப்போ 60 நாள் வெயிட் பண்ணுமா நம்ம?
ரெண்டாவது அடுத்த அறுவடை வந்து 45 நாள்லேயே வந்துடுங்க.
ஃபஸ்ட்டு 60 நாள், அதுக்கப்புறம் எப்படி தெரியும் நம்மளுக்கு அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரியும்?
நாள் அப்புறம் 45 நாளில் அறுவடை வந்து தேவையான அளவுக்கு வளர்ச்சி இருக்கும்போது நம்ம பார்த்து அறுவடை பண்ணோம் சார். கீழே அடியில் நல்லா பருமனாக இருக்கும் சார்.
காட்ட முடியுமா அது?
தண்டு பருமன் இல்லை, இங்கேருந்து காமிக்கலாம். இந்த தண்டு வந்து பெருசாக பருமன் அதிகமாக வரும் சார்.
இது சைஸ் சொல்கிறீங்களா இல்லை நீட்டு சொல்கிறீங்களா?
இது அந்த கரும்பு அந்த சார் சைஸு பாருங்க.
ஓ, அந்த ஒரு கருணைக்கும் இன்னும் கருணைக்கும்
இடையில இருக்கிறது தான் பருமன்னு சொல்லுவாங்க சார். அந்த இது வந்து நல்லா திக்காக இருக்கும், வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும், ஹைட்டும் நல்லா இருக்கும், நீட்டாகவும் இருக்கும்.
பெருசாகும் நீட்டாகவும் ஆகும் இல்லைங்களா? ரெண்டுமே ஆகும்.
ஆமாம், ரெண்டுமே ஆகும்.
அப்போனா 60 தயாராகிடுச்சு,
60 நாள் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுங்க, தயாராகிடுச்சுங்க.
அறுவடைக்கு தயாராகிடுச்சு.
முதிர்ச்சி அடைஞ்சது அந்த கார்னரில் இருந்தாங்க.
அந்த லாஸ்ட்டில் இருக்குங்களா, அதை முதிர்ச்சி அடைஞ்சதா?
அதாங்க. ஆமாம் சார்.
ம் ம். சரிங்க. இப்போ இதில் பூச்சி நோய் தாக்கத்தில் எதனா உண்டா? அதுக்கு பூச்சி நோய் வருமா அதுக்கு?
இல்லை, அதிகமாக இல்லை சார். இல்லை, எப்போது வருது சார், அதுவும் போயிடும். அதனால நாங்கள் எதுக்கும் மருந்து அடிக்கிறது இல்லை சார்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்க. ஃபர்ஸ்ட் அறுவடை வந்து 60 நாள், ரெண்டாவது 45 நாள் நீங்கள்.
அப்படிங்க.
அதுக்கப்புறம் அந்த பயிரை அவ்வளோதான், நான் முடிஞ்சிச்சு. அது
இல்லை, அது தொடர்ச்சியாக அப்படியே ரொட்டீனாக வந்துகிட்டே இருக்கும் சார்.
ஒரு தடவை விதை வாங்கினா போதுமே.
அது ஒரு தடவை விதவாங்க, அந்த விதையை மாற்றி நடுறதுங்க. வேறு நேரத்தில் இதையே கட் பண்ணி நம்ம நடலாம் சார். அந்த ஒரு கருங்கங்கிறது அந்த இதுதான் சார். இந்த கணுவுக்கும் இந்த கணுவுக்கும் இடையில இருக்க இதுதான் ஒரு கருங்கன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அது ஒரு நம்ம ஒரு அடிக்கு ஒன்று பார் ஓட்டிக்கு நட்டால் போதும். இல்லை ரெண்டு கருங்க சேர்த்து கூட ரெண்டு இதுவும் இவ்வளவு சேர்த்தும் ஒரு ஜாங்கும் நடலாங்க. ஓங்க இங்கே இங்கெல்லாம் அப்படி தான் நட்டாங்க. ரெண்டு குச்சிங்க ஒரு அடிக்கு ஒன்று.
அது 3-4 வருஷம் அப்படியே தொடர்ச்சியாகவும் இருக்கலாம் சார். 3-4 ஆண்டுகள்.
சரி, இப்போ கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
கையில் அருவாளில் வச்சும் கட் பண்ணுறதா சார்.
கட் பண்ணிட்டு எவ்வளோ இப்போ மாட்டு தீவனம் போட்டீங்க, எத்தனை நாள் இந்த இடத்துல முடிஞ்சிடும்? இந்த
இந்த நாளில் இது வந்து தேவையான அளவுக்கு தான் கட் பண்ணுவோம் சார். மாட்டுக்கு எவ்வளோ அன்னைக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு மீதி அப்படியே தொடச்சி அடுத்தது அடுத்த இது அது வரும் சார்.
இல்லை அதுலேயே முளைச்சிட்டே வந்துடும்ன்றீங்களா?
அது அது போல் வந்துட்டு தான் சார்.
வாழை மாதிரி அது வாழை மாதிரி வாழை
வாழையடி வாழையாக வந்துடும் சார். வாழைச்செடி மாதிரி அது முளைச்சிட்டு அதுவாக வந்துடும் சார். தண்ணி விட்டதுனால இது ஏற்கனவே முதல் அறுவடை பண்ணது, இதில் வளர்ச்சி வந்துச்சு. இது பின்னால் அறுவடை பண்ணது லேட்டாக வரும் சார். இதுக்கு அடுத்தது அங்கே வேறு நிலத்தில் இருக்குது, அதை அறுவடை பண்ணும்போது இது தேவையான அளவுக்கு வளர்ச்சி வந்துடும் சார். அப்புறம் அதை விட்டுட்டு இது வந்துடும், அறுவடை பண்ணலாம் சார்.
ஒரு தடவை வாங்கினா போதுங்களா?
ஒரு முறை வாங்கினா போதும், அதுலேருந்து விதைக்கரங்க எடுத்துக்கலாம் சார்.
விதை எடுக்கணுமா? அது கருணைங்களா? அது
கரங்க தான் சார். விதையும் இருக்காங்க, விதை யாரும் பயன்படுத்துறதில்லை. கரங்கு குச்சி தாங்க சொல்லுவாங்க அதை நம்ம ஏரியாவில்.
இதுக்கு இதுக்கே
இது சூப்பர் நேப்பியர்னு பேர் அதுங்க.
சூப்பர் நேப்பியர். இப்போ வரைக்கும் அதில் சூப்பர் நேப்பியர் தான் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும் சார். மாடு அது பருமனாக இது தடித்து வளர்ந்தாலையும் மிருதுவாக சாஃப்டாக இருக்கும். மாடு திங்கிறதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது சார்.
ஏன் அதுக்கு முன்னாடி இருந்த அது K4 கோ4
அதை விட அதுக்கு கோஃபர், அது கோப்போர் கம்பு நேப்பியர், கோப்போர்னு கம்பு நேப்பியர் தான் நினைக்கிறேன். அது கம்புலேருந்து ஒட்டு ரகம் வந்தது சார். அதை விட இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது சார்.
இது சாப்பிட்றது பெஸ்ட்டாக இருக்குது. அதை மாட்டுக்கு கொடுக்கும்போது
சாப்பிட்ற மாட்டுக்கு இது கொஞ்சம் பால் உற்பத்தியும் கொஞ்சம் நல்லாயிருக்கு சார், அதிகமாக இருக்குங்க.
அதிகம் இருக்குன்றீங்களா? அது கொடுக்கும்போது எப்படி இருந்தது, இது கொடுக்கும்போது
அதை விட கொஞ்சம் அதை விட இது கொஞ்சம் கூடுதலாக கிடைக்குது சார். மாடு விரும்பி சாப்பிடுது, டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட்னஸ் இருக்குது.
அப்படிங்களா? ஆ ஆ இது டெய்லி கொடுப்பீங்களா?
அதுங்க
கொடுக்கலாமா? இது
டெய்லி ஒரு வேளை 2 வேளை கொடுக்கலாம் சார்.
எவ்வளோ கொடுக்குறீங்க ஒரு மாட்டுக்கு?
ஒரு மாட்டுக்கு வந்து 10 கிலோ அந்த அளவுக்கு கொடுப்போம் சார். தீவன புல் இல்லை நறுக்கிட்டு அந்த இது ஸ்ட்ரைட்டாகவும் போடலாம்.
ஓ, அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொடுக்கக்கூடாது.
போட்டாக்கா கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிடும், வேஸ்டேஜ் அதிகமாகும் சார். அந்த சோகை மட்டும் இருக்குங்க, ஹார்டாக இருக்க பகுதி அப்படியே விட்டுடும், மாட்டு திங்காது, அது வீணாக போயிடும். அதனால் நறுக்கி போடுறதுனால ஒரு 10 கிலோ அளவுக்கு ஒரு நாளைக்கு கொடுத்தாக்கா அது இந்த நல்ல வளர்ச்சி நல்லாயிருக்கும் சார். அதே போல் அடத்தீவனம் ஒரு காலையில் ஒரு 3 கிலோ, சாயந்தரம் ஒரு 3 கிலோ அளவுக்கு கொடுக்கலாம் சார் அடத்தீவனம். உலத்தீவனமும் கலந்து கொடுக்கணும். உலத்தீவனம் வைக்கோல், வேர்க்கடலை கொடி இந்த மாதிரி இதுவும் நமக்கு சேர்த்து கொடுக்கலாம் சார். அது மாற்றி மாற்றி கொடுக்கும்போது மாடு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் சார்.
அப்போ இருக்கிறதுல வந்து இது பெஸ்ட்டுன்றீங்க.
பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச வரையும், என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்ச வரையும் இது பெஸ்ட்டு.
கிடைச்சிருக்கு நிறைய விஷயங்களை பகிர்த்தீங்க.
ஆங்க.
நேப்பியர் தானேங்க இது?
சூப்பர் நேப்பியர் சரிங்க.
சூப்பர் நேப்பியர். சூப்பர் நேப்பியர் வந்து மாடுகளுக்கு வந்து ரொம்ப சிறந்த உணவு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவ்வளோ நேரம் உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எனக்கு நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்தீங்க. பசுமை சார்பாக வாழ்த்து நிச்சயம். நன்றிங்க.
மிக்க நன்றி சார்.